அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய நாளானது நமக்கு ரொம்ப ரொம்ப விசேஷம் பொருந்திய ஒரு நாளாக அமைஞ்சிருக்குதுங்க. நாளைய நாளை யார் ஒருத்தங்க கெட்டியாக பிடிச்சிக்கிட்டாலும் அவங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற பல்வேறு விதமான கஷ்டங்களும் கவலைகளும் நீங்கி நல்ல ஒரு ஆடம்பரமான செல்வாக்கு மிகுந்த வாழ்க்கை வந்து அவங்களுக்கு அமையும் அப்படின்னு என்னால் உறுதியாக வந்து சொல்ல முடியும். நாளைய நாளில் அப்படி என்ன சிறப்பு இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஜூன் மாதத்திற்குண்டான அபிஜித் நட்சத்திரம் குறித்து நேற்றே வந்து வீடியோ போட்டிருக்கிறேங்க. அது எப்போ தொடங்குது, எந்த நாளில் வருது அப்படிங்கிறது குறித்து இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா அந்த வீடியோவுடைய லிங்கை இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போது இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். நாளைக்கு ஜூன் மாதத்தின் 8ஆம் தேதி, வைகாசி மாதத்தின் 25ஆம் தேதி நிறைஞ்ச ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமைங்கிறது சூரிய பகவான் வழிபாட்டுக்கு ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளில் அரசு வேலை கிடைக்கணும், நல்ல ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை வாழணும் அப்படிங்கும்போது நம்ம சூரிய பகவான் வழிபாடு செய்கிறது சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். நாளைக்கு இன்னொரு சிறப்பும் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வைகாசி மாதத்திற்குண்டான வளர்பிறை பிரதோஷமானது இந்த நாளில் நமக்கு அமைஞ்சிருக்குது. அதுவும் ஞாயிற்றுக்கிழமையில் வரக்கூடிய பிரதோஷம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம் பொருந்தியது அப்படின்னே சொல்லலாம். அதுவும் இது வளர்பிறை பிரதோஷம். வளர்பிறை பிரதோஷம்னா என்ன? நம்ம வளமான வாழ்க்கைக்கு என்னென்னவெல்லாம் வேணுமோ அதெல்லாம் நாம் சிவபெருமானிடம் வேண்டி பெற வேண்டிய ஒரு நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். சக்தி வாய்ந்த இந்த நாளில் நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சீங்கங்கும்போது அற்புதமான பணவரவு ஏற்படும். உங்கள் உடம்புல இருக்கிற நோய் நீங்கும், கடன் நீங்கும், கஷ்டம் நீங்கும், சகலவிதமான பிரச்சனைகளும் வந்து நீங்கும். ஏன் ஞாயிற்றுக்கிழமை பிரதோஷம் சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வாழ்க்கையில் தீராத கஷ்டங்கள் இருக்குது அப்படின்னா அதுக்கு வந்து ராகு தான் காரணம். ராகு பிரீத்தி பண்ணால் சரியாயிரும் அப்படின்னுட்டு தான் நம்ம வந்து பொதுவாக துர்க்கை அம்மனுக்கு ராகு காலத்தில் வந்து தீபமெல்லாம் வந்து ஏற்றி வழிபாடு செய்வோம். இந்த ஞாயிற்றுக்கிழமையில ராகு காலம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மாலை 4:30லேருந்து 6 மணிக்கிடையே உள்ள காலம். அதே போல் பிரதோஷம் அப்படிங்கிறதும் மாலை 4:30லேருந்து 6 மணிக்கிடையே உள்ள காலம். இந்த ஞாயிற்றுக்கிழமை நாளில் மட்டும்தான் இது போல் இந்த பிரதோஷ வேலையும் ராகு காலமும் சேர்ந்து வரும். அப்போ இந்த நாளில் நம்ம வீட்டில் சிவபெருமான் வழிபாடு செஞ்சோம்னாலும் சரி, இல்லை கோவிலுக்கு சென்று வழிபாடு செஞ்சோம்னாலும் சரி, அத்தனை விதமான பிரச்சனைகளும் நீங்கும் அப்படின்னே சொல்லலாம். சரி, சக்தி வாய்ந்த இந்த நாளில் எந்த பரிகாரம் செஞ்சால் நம்ம பிரச்சனை நீங்கும் அப்படிங்கிறது குறித்து பார்த்துடலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4 மிளகு வந்து தேவைப்படுது. நல்ல கருமிளகு வந்து எடுத்துக்கோங்க. புதுசாக வாங்கணும்னு அவசியம் இல்லை, நம்ம வீட்டு சமையல் அறையில் இருக்கிறதே எடுத்துக்கலாம். இந்த மிளகுக்கு விஷத்தை முறிக்கக்கூடிய தன்மை உண்டு. மேலும் நம்மளுடைய கஷ்டங்கள், கவலைகள், கடன்கள், திருஷ்டிகள், எதிரி தொல்லைகள் எல்லாத்தையுமே நீக்கக்கூடிய சக்தி வந்து உண்டு. அதுவும் ஞாயிற்றுக்கிழமை நாள் அப்படின்னாவே ராகுவுக்குரியதுங்கிற மாதிரி எடுத்துக்கணும். ராகுவுக்குரிய என்னன்னு பார்க்கும்போது 4. கரெக்டாக இந்த 4 மிளகு அப்படிங்கிறது தான் நம்மளுடைய அத்தனை விதமான பிரச்சனைகளையும், 4000 பிரச்சனைகள் இருந்தாலும் எல்லாத்தையும் வந்து நீக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ இதை வந்து எடுத்துக்கோங்க. அடுத்ததாக ஒரே ஒரு வில்வ இலை வந்து எடுத்துக்கோங்க. இந்த வில்வ இலை வந்து உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் கோவில் இருந்ததுன்னா அங்கே கண்டிப்பாக வில்வ மரம் வந்து இருக்கும். அது சிவபெருமான் ஆலயத்தில் கண்டிப்பாக அது வந்து இருக்கும். நீங்கள் அங்கே வந்துட்டு கூட பறிச்சுக்கலாம். இல்லைன்னா கோவில் பக்கமாக போனீங்கன்னா அங்கே வெளியிலேயே கூட விற்றுட்ருப்பாங்க. இப்போ நீங்கள் அவங்கக்கிட்ட கூட வாங்கிக்கலாம். ஆனால் கண்டிப்பாக வந்து வில்வ இலை அப்படிங்கிறது இந்த பரிகாரத்துக்கு வந்து தேவைப்படுது. ஏன்னா இது சிவபெருமானுக்கு உரியது. மேலும் நிறைய மருத்துவ குணங்கள் நிறைந்தது. மேலும் மகாலட்சுமி தாயார் வாசம் செய்யக்கூடிய ஒரு மரம்னா இந்த வில்வ மரத்தை வந்து சொல்லலாம். சரிங்களா? இப்போ இதை நீங்கள் ஒரு இலையோ இல்லை 3 இலையோ நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு சுத்தமான தண்ணியில் நல்லா வந்து கழுவிக்கோங்க. அதன் பிறகு 4 மிளகு எடுத்துக்கோங்க. இந்த வில்வ இலைக்குள்ளே வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ நீங்கள் கோவிலுக்கு போனீங்கன்னா இதை அப்படியே நீங்கள் எடுத்துகிட்டு கோவிலுக்கு போங்க. அங்கே போயிட்டு சிவபெருமான் வழிபாடு செய்யுங்க. உங்களுக்கு இருக்கிற அத்தனை பிரச்சனைகளும் நீங்கணும், நல்ல ஒரு செல்வ செழிப்பு கிடைக்கணும், நோய்கள் நீங்கணும்னு ஆத்மார்த்தமாக வந்து வேண்டுங்க. நீங்கள் வேண்டும் போது இந்த மிளகும் இந்த வில்வ இலையும் உங்கள் கையில் இருக்கிற மாதிரியே பார்த்துக்கோங்க. கையில் வச்சு உங்கள் பிரார்த்தனையெல்லாம் முடிஞ்ச பிறகு அங்கே கோவில்லையே கூட நீங்கள் ஒரு ஓரமாக உட்காந்து இந்த வில்வ இலையோடு சேர்த்து அந்த மிளகையும் நீங்கள் மென்று அந்த சாறையும் அந்த இலையும் நீங்கள் அப்படியே வந்துட்டு முழுங்கிடணும். எனக்கு அப்படி மென்று சாப்பிட்றதுக்கு பிடிக்கல அப்படின்னு நினைக்கிறவங்க நல்லா மென்னுட்டு ஒரு மாத்திரை மாதிரியாவது அங்கேயும் எங்கேயாவது தண்ணீர் வந்துச்சுன்னா அந்த தண்ணீரை பிடிச்சு குடிச்சாவது அதை உங்கள் உடம்புக்குள்ளே செலுத்துக்கோங்க. இந்த மிளகு நம்ம வயிற்றுக்குள்ளே போனாலும் நல்ல ஒரு ஆரோக்கியம் வந்து மேம்படும். அதே போல் வில்வ இலைக்கும் வந்து கண்ணுக்கு தெரியாத நோய்களை கூட நீக்கக்கூடிய சக்தி வந்து உண்டு. அதுவும் குறிப்பாக மது பழக்கத்துக்கு அடிமையாக இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் வந்து இது போல் வில்வ இலையை அடிக்கடி பயன்படுத்தினாங்கங்கும் போது அவங்களுடைய அந்த குடிப்பழக்கம் அப்படிங்கிறது அறவே வந்து நீங்கும். ஏற்கனவே இது குறித்து நம்ம சேனலில் தெளிவான விளக்கத்தோட வீடியோக்கள் எல்லாம் இருக்குது. சரி, இப்போ கோவிலுக்கு போக முடியாதவங்க என்ன பண்ணலான்னா இதே மாதிரி 4 மிளகு வில்வ இலை வச்சுட்டு வீட்லேயே நான் சொன்ன அந்த ராகு கால நேரத்தில் சிவபெருமான் வழிபாடு செஞ்சுட்டு வீட்லேயே நீங்கள் இந்த கையில் வச்சு சங்கல்பம் வச்சுட்டு நீங்கள் மென்று சாப்பிடுங்க. எனக்கு இப்படி மென்று சாப்பிட்றதுக்கு ஒரு மாதிரியே இருக்குதுங்க, எனக்கு வந்து பிடிக்கல அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணுறீங்கன்னா சுத்தமான ஒரு டம்ளரில் தண்ணீர் வந்து எடுத்துக்கோங்க. இந்த வில்வ இலை ஒரு 3 எடுத்துக்கோங்க, இந்த 4 மிளகு எடுத்துக்கோங்க. இது ஒரு மிக்சர் ஜார்லேயோ இல்லை இடிக்கல்லையோ போட்டு நல்லா வந்து இடிச்சுக்கோங்க. இடிச்சுட்டு இப்போ இதை எடுத்து அந்த தண்ணிக்குள்ளே வந்து போடுங்க. போட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற விடுங்க. ஊற விட்டுட்டு அதன் பிறகு நீங்கள் அதை உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா நீங்கள் அப்படியே தண்ணியோட அப்படியே குடிச்சிடலாம். இல்லை எனக்கு அந்த சக்கை கூட உள்ளே போகக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை வடிகட்டிட்டு அந்த தண்ணீரையாவது நீங்கள் குடிக்கிறது அப்படிங்கிறது நல்லது. நம்ம வாழ்க்கையில் இருக்கிற இந்த கசப்பான அனுபவங்கள், கஷ்டங்கள் இதெல்லாம் நீங்கணும் அப்படின்னா நாம் ஒரு சிலதெல்லாம் வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஆகணும். இது ஒரு மாத்திரை மாதிரி நினச்சிட்டாவது முடிஞ்ச அளவுக்கு நம்ம உடம்புக்குள்ளே செலுத்துக்கிறது அப்படிங்கிறது அற்புதமான பலனை வந்து கொடுக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் அந்த இலையில வச்சு அப்படியே சாப்பிட்றதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இல்லைன்னா நல்லா மென்னுட்டு தண்ணீர் வச்சாவது நீங்கள் அதை குடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள்.
எப்படியாவது மறக்காமல் இந்த 4 மிளகையும் வில்வ இலையும் நீங்கள் பயன்படுத்துங்க. இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.